சாத்தி கற்பழிப்பாக இருக்கலாம் மணல்மேடு சம்பவமாக இருக்கலாம் சிதம்பரம் பத்மினி கற்பழிப்பாக இருக்கலாம் புத்தூர் கற்பழிப்பாக இருக்கலாம் முத்தாண்டிக்குப்பம் வசந்தா கற்பழிப்பாக இருக்கலாம் இந்த அநியாய அக்கிரமங்கள்லாம் துணிந்து கேட்ட எனது கிராமத்தைச் சேர்ந்த செல்வம் அடித்து காவல் நிலையத்தில் கொலை செய்ததாக இருக்கலாம் இப்படிப்பட்ட காவல்துறை அதிகாரிகளை பகிரங்கமாக காவல் நிலையத்தில் ஏறி சட்டையை பிடித்து உலுக்கி கேள்வி கேட்ட விருப்பலிங்கத்தினுடைய சட்டப்புறம்பான என்கவுண்டராக இருக்கலாம் சமகாலங்களில் நாம் வாழ்கின்ற காலங்களில் எங்கெல்லாம் அதிகார அத்துமீறல்கள் நடந்திருக்கிறதோ அந்த அதிகார அத்துமீறல்களை தோலுரித்து காட்டி அவர்களை மக்களிடம் அம்பலப்படுத்துகிற ஒரு மகத்தான பணியை நம்முடைய தயாரிப்பாளரும் இயக்குனரும் செய்திருக்கிறார்கள் ஆனால் இதை அங்கீகரிக்கின்ற சமூகமாக அரசாக சென்சார் போர்டாக சமகாலத்தில் இருக்கிறதா என்பதுதான் கேள்வி இப்போ நம்முடைய இயக்குனர் அவர்கள் சொன்னது போல் அண்ணன் கோபால் அவர்கள் பேசி சென்றது போல் இதை வந்து எப்படி இளைமறை காயாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு படத்தில் இந்த கருத்துக்களை வைத்து காட்சிகளை வைத்து இவர்களை மக்கள் முன் நிறுத்த வேண்டும் என்பதற்கு பதிலாக கிராமத்தில் சொல்லுவாங்க அப்படியே ராவா குடிச்சிட்டாங்க அப்படின்னு அந்த மாதிரி தமிழ்நாட்டில் நடந்தது அப்படியே அவர் ராவா திரைப்படமாக கொடுக்கறதால இன்றைக்கு சென்சார் அனுமதிக்கலை அதுவும் அவர் சொன்ன பேசுகின்ற போது குறிப்பிட்ட பல விடயங்கள் இங்கே அமர்ந்திருக்கின்ற அண்ணன் பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும் எனக்கும் சம்பந்தமானது இது வச்சாத்தி கற்பழிப்பாக இருக்கலாம் மணல்மேடு சம்பவமாக இருக்கலாம் சிதம்பரம் பத்மினி கற்பழிப்பாக இருக்கலாம் புத்தூர் கற்பழிப்பாக இருக்கலாம் புத்தாண்டிக்குப்பம் வசந்தா கற்பழிப்பாக இருக்கலாம் இந்த அநியாய அக்கிரமங்கள்லாம் துணிந்து கேட்ட எனது கிராமத்தைச் சேர்ந்த செல்வம் அடித்து காவல் நிலையத்தில் கொலை செய்ததாக இருக்கலாம் இப்படிப்பட்ட காவல்துறை அதிகாரிகளை பகிரங்கமாக காவல் நிலையத்தில் ஏறி சட்டையை பிடித்து உலுக்கி கேள்வி கேட்ட விருப்பலிங்கத்தினுடைய சட்டப்புறம்பான என்கவுண்டராக இருக்கலாம் இத்தனை பிரச்சனைகளையும் ஆண்ட அரசுகளையும் காவல்துறை உயர் உயரதிகாரிகளையும் சட்டத்தின் முன் நிறுத்தி சட்டையை பிடித்தவர்கள் நானும் பாலகிருஷ்ணன் அண்ணனும் இத்தனை வழக்குகளையும் ஆளுகின்ற அரசாங்கத்தையும் காவல்துறையையும் எதிர்த்து சட்ட போராட்டங்களை நடத்தி இந்த அநியாய என்கவுண்டர்களில் காவல் காவல்நிலைய மரணங்களில் பாதிப்புக்குள்ளானவர்கள் உடலை கொண்டு வந்து எங்கள் இல்லங்களிலே புதைத்து உயர்நீதிமன்றம் நீதிமன்றம் வரையிலும் சென்று போராடி திரும்ப மடு மறு உருளாய்க்கு உட்படுத்தி பிற்காலத்தில் இந்த அதிகாரிகள் எல்லாம் மாவட்ட எஸ்பி என்கிற உயர்நிலையில் இருந்தவர்களை இந்தியாவிலேயே முதல் முறையில் ஆயுள் தண்டனை வாங்கி தந்தவர்களும் எங்களுக்கான பங்கு இருக்கிறது அன்றைக்கு வீரியமாக நான் இளைஞராக இருந்தேன் ஆனால் பாலகிருஷ்ணா ஒரு பெரிய மார்க்சிஸ்ட் இயக்கத்தின் மாவட்டச் செயலாக இருந்தார் இன்னும் எண்ணற்ற பத்திரிகை ஊடக நண்பர்கள் வழக்கறிஞர்களோடு மக்களை அணிதிரட்டி மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்து அன்றைக்கு வீரியத்தோடு அந்த பணிகளை நாங்கள் செய்தோம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற திரைத்துறையில் ஏதாவது ஒன்று பாதிக்கப்பட்ட அந்த மக்களின் நியாயமான உரிமைகளுக்காக அவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்கிற ஒரு வேட்கையில் ஒரு வெறியில் ஒரு ஆர்வத்தில் நம்முடைய நேசம் முரளி அவர்கள் செய்திருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன் ஆனால் அது இன்றைக்கு அனுமதிக்கப்படக்கூடியதாக இருக்கிறதா இதை திரைப்படமாக காட்சிப்படுத்தி வெளியிடுவதற்கு சென்சார் போர்டு அனுமதிக்கிறதா அந்த சென்சார் என்கிற அது யார் கையில் இருக்கிறது அதில் இருக்கின்ற தலைவர்கள் உறுப்பினர்கள் யாராக இருக்கிறார்கள் என்பதையும் நாம் கவனிக்க வேண்டும் அவர்கள் முழுக்க முழுக்க இதற்கு நேர் எதிரானவர்கள் இதற்கு நேர் எதிரான கருத்துடையவர்கள் சித்தாந்தம் உடையவர்கள் ஆக அவர்கள் அங்கு அதிகாரத்தில் அமர்ந்திருக்கின்ற போது அவர்களை கேள்விக்குள்ளாக்கின்ற அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்துகிற அல்லது மக்கள் அவரை எதிர்காலத்தில் விரட்டி அடிக்கக்கூடியவர்களாக மக்களை தயார்படுத்துகின்ற இது போன்ற காட்சிகள் அடங்கிய படங்களை கண்டிப்பாக அவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள் ஆக பல்வேறு திரைப்படங்கள் தமிழ்நாட்டில் வெளிவந்திருக்கிறது ஆர்கே ஆர் கே அவர்கள் குறிப்பிட்டது போல் அப்படி வருகின்ற அந்த படங்களில் எந்த உத்திகள் எல்லாம் கையாளப்பட்டு காவல்நிலைய மரணங்கள் என்கவுண்டர்கள் கஞ்சா கடத்தல் மிகப்பெரிய மாவியாக்கள் எல்லா படங்களும் வந்திருக்கு அதையெல்லாம் எப்படி அந்த இயக்குநர்கள் கையாண்டு தயாரிப்பாளர்கள் கையாண்டு தன்னை நம்பி பணம் போட்டவர்களையும் பாதுகாத்து தன்னோடு பணி செய்கின்ற ஒளிப்பதிவாளர்கள் இயக்குநர்கள் துணை இயக்குனர்கள் பாடலாசிரியர்கள் என்று அனைவரையும் பாதுகாத்து அந்த படங்கள் வெளிவந்ததோ அதுபோன்ற ஒரு உணர்வுக்கு நீங்கள் தங்களை ஆட்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நம்முடைய இயக்குனர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன் அப்படி இல்லைன்னா நம்முடைய பிரபுதாசன் அவர்கள் சொன்னது போல் ஒன்று நீங்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டாக அல்லது எங்களை மாரி ஏதாவது கட்சியில் தான் வந்து போராட்டம் தூக்கணும் வேறு வழியே இல்லை திரைத்துறையில் இருந்தால் நாம் வந்து ஒரு ஜனநாயக நாட்டில் ஜனநாயக மாண்புகளை ஏற்றுக்கொண்டு அண்ணன் பாலகிருஷ்ணனுக்கு தெரியும் நான் சொன்ன இந்த சமூகங்களுக்கெல்லாம் நான் ஒரு அரசியல் கட்சியிலும் இருந்து நான் களத்தில் நின்று போராடினேன் ஆனால் சில சம்பவங்கள் நான் அரசியல் கட்சியில் தொடங்குவதற்கு முன்பு ஆயுதப்படை தமிழ்நாடு விடுதலைப்படை என்கிற படையில் அந்த தமிழரசன் தலைமை ஏற்று இதே சம்பவங்களுக்காக வேறு விதமான போராட்டத்தை நடத்தியவர்களோடும் கைகோர்த்தோம் ஆனால் கடைசியில் என்ன நெட் ரிசல்ட்டு அந்த அக்கிரமங்களை அநியாயங்களை அற்றுழங்களை எதிர்த்து கேட்ட அந்த போராளிகள் என்கவுண்டர் செய்யப்பட்டார்கள் ஆயுள் தன்மைகள் விதிக்கப்பட்டன பல தூக்கு விதிக்கப்பட்டன அவர்கள் உச்சநீதிமன்றம் வரையிலும் போராடி அவர்கள் குடும்பம் சின்னாபின்னமாக சிதைந்தது இன்றைக்கு ஐயா புலவர் கலிபெருமாள் அவருடைய குடும்பம் அவர் குடும்பத்தில் இருந்த பெண்கள் அவருடைய வாரிசுகள் சந்ததியினர் மிகப்பெரிய துன்பத்துக்கும் துயரத்தில் ஆளாகியிருக்கிறார்கள் அதுபோன்று தோழர் தமிழரசன் அவருடைய தாய் சமீபத்தில் இருந்தார் அவருடைய குடும்பம் ஆக இந்த உங்களைப் போன்று ஒரு வெறித்தனமாக இந்த அநியாயங்களை அக்கிரமங்களை அற்றழியங்களை கேட்க வேண்டும் என்று துடிப்பான அந்த எண்ணங்களில் வந்த அந்த எண்பதுகளில் தோன்றிய தமிழ்நாட்டின் பல்வேறு இளைஞர்கள் இதுபோன்று தமிழ்நாடு முழுவதும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அவர்கள் அந்த ஆயுத போராட்டத்தின் ஊடாக இந்த அநியாய அக்கிரமங்களை தட்டி கேட்டதற்காக பாதிக்கப்பட்டு அவர்கள் குடும்பம் பாதிப்படைந்திருக்கிறது நீங்கள் துறை இருந்து இந்த அநியாயங்களை அக்கிரமங்களை உங்களுக்கு கிடைத்த இந்த ஆயுதத்தை பயன்படுத்தி நீங்கள் தட்டி கேட்க முற்படுகின்றீர்கள் ஆனால் அங்கே அரச பயங்கரவாதம் என்கிற சட்டம் இங்கு உங்களுக்கு சென்சார் என்கிற அரச பயங்கரவாதம் உங்களை தடுக்கிறது இரண்டுமே ஒன்றுதான் அதனால் இவற்றில் இருந்தும் எங்க அண்ணன் பாலகிருஷ்ணன் மாதிரி இந்திய முழுக்க தமிழ்நாடு முழுக்க எங்கு அடித்தளத்தில் இருக்கிற ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சிறுபான்மை மக்களுக்கு அநீதி அக்கிரமங்கள் எழுகிறதோ அந்த கட்சி எப்படி அதனுடைய தொண்டர்கள் அது எஸ்எஃப்இ ஆகிறோம்னா ஏஎஃப் ஆக எந்த அமைப்புகளாக ரெண்டு கம்யூனிஸ்டுகளுமே அவர் ரத்தம் சிந்தி அந்த குரலற்ற மக்களின் குரலாக போராடுவாங்க அவங்க எப்படி ஒருத்தவங்க ஒருத்தவங்க கைகளை பின்னி கொண்டு காவல்துறை அடிகளை தாங்கி மக்களுக்காக போராடும் இவ்வளவு பெரிய அரசியல் கட்சி டெல்லியில ஆட்சியில ஆதரவு அளித்து ஆட்சி பிரதமரை தேர்ந்தெடுத்திருக்காங்க இருக்காங்க தமிழ்நாட்டுல தொடர்ந்து இரண்டு அரசியல் கட்சிகளோடு இருந்த எம்எல்ஏ எம்பிக்களாக இருக்கிறாங்க இந்த கட்சியினுடைய சென்னை மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர்கள் ஈசிஆர் காவல் நிலையத்தில் அழைத்து செல்லப்பட்டு விசாரணைக்கு அடித்து துன்புறுத்துறாங்க இவர்கள் கேட்டு போய் ஜனநாயக ரீதியில் போராடுவதை தட்டி கேட்க போன ஒரு அகில இந்திய கட்சியினுடைய ஆபீஸ் ஸ்டேட் ஆபீஸ் நிலையத்தை எப்படி தாக்க நாங்கள் அதெல்லாம் செய்தியாக நம்ம பார்க்கறோம் அவங்களுக்கு அந்த நிலைமை ஆயுத போராட்டத்தில் இருந்து அரசியல் போராட்டத்திற்கு வந்து அரசியலை ஏற்றுக்கொண்டு ஆறு முறை தேர்தலை சந்தித்து மூன்று முறை சட்டப்பேரவை உறுப்பினராக இருக்கிற நான் ஸ்டெர்லைட்டிலே சூட்டிற்கு நீதி கேட்டு அங்கு சென்று இறங்கிய உடனே விமான நிலையத்திலே கைது செய்யப்பட்டு ஒரே ஒரு இடத்தில் கூட நிறுத்து என் இயற்கை உபாதைகளுக்கு கூட அனுமதிக்காமல் இந்த அரசாங்கம் இந்த காவல்துறை என்னை கைது செய்து கொண்டு வந்து புழல் சிறையில் அடைத்தார்கள் இப்போ எவ்வளவு இருந்த ஆட்சியாளர்கள் அல்லது அரசு இயந்திரங்கள் அதிகாரிகள் இருக்கிறார்கள் இந்த சமகாலத்தில் இவர்களோடு தான் நாம் வாழ்கிறோம் ஆனால் அதையெல்லாம் இன்றைக்கு உடைத்து சட்டத்தின் துணை கொண்டு இன்னைக்கு நீதிமன்றங்களால் இன்றைக்கு அந்த வழக்குகளிலிருந்து நாம் விடுதலை ஆகிறோம் ஆனால் அந்த அளவுக்கு எங்களை போன்ற மிக தீவிரமான ஆயுத போராட்டத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் கூட அரசியல் போராட்டத்தை நம்பி ஜனநாயக பாதைக்கு வந்து ஜனநாயக ரீதியாக இவர்கள் முகங்களை தோல் உரிப்பதற்கு ஊடகங்களையும் பத்திரிகைகளையும் நீதிமன்றத்தில் பயன்படுத்திக் கொள்ளுகிறோம் அதுபோன்று நம்முடைய அருமை இயக்குனர் தயாரிப்பாளர் அவர்கள் ஏற்கனவே மூன்று நான்கு படங்கள் எடுத்து அதிலும் மிகப்பெரிய அளவில் பொருள் தன்னை ஒரு பெரிய பணக்காரராக கொள்ளாத ஒரு சூழலில் சமூகத்தின் அநீதிகளுக்காக நீங்கள் எடுக்கிற அந்த படம் உங்களை சார்ந்தவர்களுக்கு அநீதி இழுத்துவிடக் கூடாது என்கிற நல்லெண்ணத்திலே இந்த கருத்தை நாங்கள் உங்களுக்கு தெரிவித்து அதே நேரத்தில் செல்லுமணி போன்றவர்கள் இதுபோன்ற இயக்குநர்களுக்கு துணை நிற்கின்ற இந்த காலத்தில் கண்டிப்பாக இந்த அநியாய அக்கிரம சென்சார் என்கிற இந்த சர்வதிகார தன்மையோடு இங்கே எங்கள் ஜெகதீசன் போன்று எண்ணற்ற இளம் இயக்குநர்கள் இளம் தயாரிப்பாளர்கள் ஏதாவது சாதனை படைக்க வேண்டும் என்று வருகின்ற போது ஈழத்தில் நடந்த இனப்படுகொலைத்து நடந்த அநியாய அக்கிரமங்களை படமாக எடுத்த எங்கள் புகழேந்தி தங்கராஜி போன்றவருடைய படங்கள் மறுக்கப்பட்டிருக்கிறது ஆக இந்த ஆணவத்தோடு அகம்பாவத்தோடு தமிழர்கள் தமிழ் தமிழ் மண்ணுக்கான உரிமை சார்ந்த எம் இனத்திற்கான வாழ்வுரிமை சிக்கல்களை குறித்து எம் இனத்தின் பாதிப்புகளை நாளைய தலைமுறைக்கு கடத்துவதற்கு ஒரு ஊடகத்தின் ஊடாக ஒரு படத்தின் ஊடாக பல கோடிக்கணக்கான மக்கள் மனங்களில் மாற்றத்தை ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிற இந்த திரைத்துறையை இன்றைக்கு அடக்கி ஆளுகின்ற இந்த சென்சார் என்கிற இந்த அரக்கனின் ஆணவத்தை அடித்து நொறுக்குவதற்கு உங்களோடு நாங்கள் வருவதற்கு தயாராக இருக்கிறோம் எந்த மாற்று கருத்தை இல்ல இதே மாதிரி எங்கேயோ ரெண்டாயிரம் மைலுக்கு அப்பால் இருக்கிற ஒரு நிறுவனம் அரசு சார்ந்த நிறுவனம் இங்கிருக்கிற இந்த மாநில மக்களின் உணர்வுகளை உணர்ச்சிகளை வெளிவராமல் தடுக்கிறான் டேம் நைன்டீன் கேரளா எடுக்கிற படத்தை அனுமதிக்கிறான் ஆனா அதே முல்லைப் பிரியாருக்காக காவேரி சிக்கலுக்காக நாம் காட்சிகள் வைத்தால் அமைப்புகளை தடுக்கிறான் எங்கேயோ உலகத்தில் நடக்கிற இனப்படுகொலை குறித்து உலகத்தின் பல்வேறு நாடுகளில் பல மொழிகளில் படம் வெளியாகிறது ஆனால் இரண்டாயிரம் நம்முடைய பக்கத்தில் வாழ்கிற நம்முடைய எழுத்து உறவுகள் பத்து மைல் தூரத்தில் நடந்த மாபெரும் இனப்படுகொலை இரண்டு லட்சம் மக்கள் படுகொலைக்கானதை குறித்து இங்கு படம் எடுத்து வெளிவர முடியாத சூழலில் எத்தனையோ இயக்குநர்கள் இந்த புதிய இளைஞர்கள் அந்த அநியாயத்தை அக்கிரமத்தை இந்த உலகத்துக்கு காட்டுவதற்கு முயற்சித்து தோற்றிருக்கிறார்கள் இதையெல்லாம் இந்த சென்சார் என்கிற இந்த அரக்கன் ஆதிக்க ஆணவம் பிடித்த அதில் அமர்ந்திருக்கின்றவர்களுடைய கொட்டம் கண்டிப்பாக நாளுக்கு நாள் அதிகரித்திருக்கிறது அண்ணன் செல்வமணி அவர்கள் சொன்னது போல் யாராவது ஒருவர் அதற்காக போராடி அந்த தடைகளை உடைத்து எங்களுடைய கருத்து சுதந்திரத்தையும் உங்கள் திரைப்பட இயக்கத்தின் இந்த படங்கள் வெளிவருவதை முழுவதுமாக ஒரு பத்து சதவீதம் அஞ்சு சதவீதம் நூத்தி ஒன்போது கட்டு கர்ப்பு கரசி கண்ணகி தமிழ்நாட்டின் அடையாளமாக காட்டப்படுகிறோம் இந்த சிலையை நீ காட்டக்கூடாது கற்பு பூமி என்று நீங்க வைக்கக்கூடாது அப்போ எதைத்தாண்டா வச்சு படம் எடுக்கணும் அப்படின்னா அவன் சொல்லுவான் கான்செப்ட் நான் நிதி கொடுப்பான் விருது கொடுப்பான் அழைத்து அந்த விருதுக்கும் நம்முடைய உறவுகள் இங்கு போய் இருக்கிறார்கள் அல்லது அடிமையாகி இருக்கிறார்கள் அதனால் அவர்களின் கொட்டத்தை அடக்குவதற்கு அண்ணன் கே செல்வமணி போன்ற இயக்குனர்களும் நம்முடைய தயாரிப்பாளர் போன்றவர்களும் இன்னும் பல்வேறு தயாரிப்பாளர்களும் நீங்கள் முன்னெடுக்கின்ற போது ஒரு அரசியல் இயக்கமாகவும் தமிழ்ச் சமூகத்தின் வாழ்வுரிமைக்காக எண்ணற்ற மக்கள் பிரச்சனைகளை தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பின் சார்பாக முன்னெடுக்கிற ஒரு தமிழனாகவும் இந்த ஆதிக்க அரச பயங்கரவாதத்தின் ஒரு கைப்பாவியாக இருக்கிற சென்சார் போர்டின் இந்த அட்டுழியங்களை தட்டி கேட்பதற்கு உங்களோடு எந்த நேரத்திலும் கைகோர்ப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்து நீங்கள் பாடல் வெளியீட்டு விழாவுக்கு அனுமதிக்கவில்லை என்று சோர்வட வேண்டாம் நிச்சயமாக போராடுவோம் இந்த படம் ஏதாவது ஒரு ரூபத்தில் நீங்கள் உங்களுடைய நோக்கம் உங்களுடைய சிந்தனை உங்களுடைய எழுத்து உங்களுடைய கதை அம்சம் அத்தனையும் இந்த மக்களை கொன்று சேர்வதற்கு எங்களாலான உதவிகளையும் முயற்சிகளையும் உங்களோடு தோளோடு தோள் நின்று உதவுவோம் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி பாடல் வெளியிடவில்லை என்று சொன்னாலும் கூட தலைவர்கள் வந்திருக்கிறார்கள் என்ன சொல்கிறார்கள் என்று ஆவலோடு தெரிந்து கொள்வதற்கு வருகை பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் வருகிறந்து தந்து அமர்ந்திருக்கின்ற திரைத்துறையை சார்ந்த பல்வேறு ஆற்றல் மிகு உறவுகளுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்